N R S Royal T V நேயர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். இந்த வாரம் மனிதரும் மருத்துவம் நிகழ்ச்சியில் நம்ம கூட டாக்டர் அமுதன் இருக்கிறாங்க. Doctor Amudhan F A G E, B D S, M D போன்ற டிகிரிகள் வந்து முடிச்சிருக்கிறாங்க. இந்த சின்ன வயசுலேயே வந்து பெரிய உயரங்களை வந்து தொற்றுக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். டாக்டர் அமுதன் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது வயது தான் ஆகுது. ஆனால் அவர்களுடைய சாதனைகளும் அவர்களுடைய உயர அவர்கள் தொற்றிருக்கிற உயரம் அப்படின்றது வந்து ரொம்பவே பெரிய ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது. அதாவது டாக்டர், நீங்கள் வந்து பொது மருத்துவராக இருக்கிறீங்க, டென்டலில் இருக்கிறீங்க, காப்பீட்டு திட்டம் அதுலேயும் இருக்கிறீங்க. எப்படி இதெல்லாம் மேனேஜ் பண்ணுறீங்க? எப்படி அந்த அதாவது நேரத்தை வந்து எப்படி ஒதுக்குறீங்க நீங்கள்?
ரொம்ப கஷ்டம்தான். பட் புவர் பீப்புளுக்கு சர்வீஸ் பண்ணணுன்ற ஒரு மோட்டிவில் தான் நான் இந்த மருத்துவத்துக்கு நான் படிக்க ஆரம்பிச்சிருந்தேன். ஸோ சர்வீஸ் மைண்டில் இருக்கிறதால நான் கண் முழிச்சு தூக்கம் பார்க்காம கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்கேன். அதுதான் அதான்
ஆக்சுவலாக என்னென்னா, இப்போ பிடிஎஸ் ஆகட்டும் இல்லை எம்பிபிஎஸ் ஆகட்டும், ஒரு ஒரு டாக்டர் அப்படின்றவர் எப்படி இருப்பார் அப்படின்னா, கஷ்டப்பட்டு பல லட்சங்கள் முதலீடு போட்டு படித்து முடிச்சிருப்பாங்க. அது அவங்க படித்து முடித்து வெளில வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வீடு கார் எல்லாமே விற்று தான் படித்து முடிச்சு தான் வெளில வரணும். ஏன்னா இப்போது கல்வி சூழல் வந்து அப்படி இருக்குது. அப்படி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நம்ம கூடிய சீக்கிரமே ஒரு மருத்துவமனையில் சேர்ந்துட்டு அங்கே அங்கே உழைச்சி அங்கேருந்து நம்ம காசு சேர்க்கணும், சொத்து சேர்க்கணும் அப்படின்னு தான் அவங்களுடைய ஆசைகள் இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டத்தில் புவர் பீப்புள்ஸுக்காக சர்வீஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டி உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
என்னன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் நான் படித்தேன். படித்து ஸ்கூலில் ஃபஸ்ட் வந்திருக்கிறதுக்கு நான் மெரிட்டில் தான் ரெண்டாயிரத்தி ஏழில் நான் கவர்மெண்ட் காலேஜில் படித்தேன்னு சொல்லிட்டு. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு நான் ஒன்றும் பெருசாக பண்ணி படிக்கல, இல்லை மெரிட் கோட்டாலேயே முடித்து நான் நல்லா தான் வந்திருக்கேன். ஸோ என்னோடய ஃபேமிலி பேக்ரவுண்ட்லாம் கொஞ்சம் சுமாராக இருக்கிறதால இனிமேல் நான் சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இனிமேல் ஏழைங்களுக்கு நோய் இல்லாமல் இருக்கணுன்றதுக்காக நான் ஹெல்ப் பண்ணுறதுக்காக கொஞ்சம் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
டாக்டர், இப்போ வந்து நீங்கள் கடந்து வந்த பாதையை நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ஃபீல்டு, அதாவது பார்த்திங்கன்னா காப்பீட்டு திட்டம், அப்புறம் பிடிஎஸ் அண்ட் பொது மருத்துவம், இந்த மூணில் அந்த காப்பீட்டு திட்டம் நம்ம கடைசியாக பேசிக்கலாம். இந்த ரெண்டு இதை வந்து நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க? அதுக்கப்புறம் பரவலாக மக்களிடையே வந்து நடமாடுற நோய் அப்படின்னா என்ன? இந்த ரெண்டுலேயுமே இப்போ பிடிஎஸ்ஸா பற்களா இதில் வந்து இந்த பிரச்சனை தான் அதிக பேருக்கு வருது. ஸோ இந்த பொது மருத்துவமாக இந்த பிரச்சனை தான் அதிக பேரை பாதிச்சிருக்கு அப்படின்னா என்ன?
எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மக்கள் முதல்ல டாக்டர் அணுகிறதுக்கு யோசிக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, ஒன்று டாக்டர் போனால் ஃபீஸ் போயிடுமே, ஒரு பில்டிங் ஒரு பெரிய அட்மாஸ்பியர் இருக்குது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் போய் கேட்டால் அவங்க ஃபீஸ் பிடிங்கிறாங்கன்னு சொல்லிட்டு பயம் இருக்கும். நான் ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் வச்சுட்டு பண்ணுறதால தான் மக்கள் என்கிட்ட நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. பொதுவாக சொல்லணும் அப்படின்னா வாய் துர்நாற்றம் அதுதான் பல்லுக்கு பொறுத்தவரையும் ஒரு பேசிக்கான்றது. புகையிலை போடுறது, அதனால் அவருக்கு உண்டாகிற விளைவுகள் யாருக்கும் தெரிய மாட்டுது. பான் சேவிங், பீடா போடுறாங்க, டைம் பாஸ்ன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பற்கள் கரைகள் உண்டாக்குது. நம்ம பேஷண்ட்டு வெளியில் போய் பார்த்து சிரிச்சா இது மாதிரி அசிங்கமாக இருக்குன்னு சொன்னால் தான் க்ளீன் பண்ண கூட வராங்க. பட் அழுக்குகள் சேர்ந்தால் புற்றுநோய் கூட உண்டாக்குன்றது அவங்களுக்கு அவேர்னஸ் தெரிய மாட்டுது. ஸோ நான் இலவசமாக கேம்ப் மாதிரி நிறைய வச்சு அதனால அது அவேர்னஸ் உண்டாக்கி சில பேஷண்ட்லாம் எவ்வளோ பேர் கேன்சரில் இருந்தாலும் காப்பாற்றிலாம் இருக்கேன் இப்போவே சொல்லிட்டு.
ஸோ நீங்கள் சொன்னீங்க அவேர்னஸ் அப்படின்றது இல்லை. ஸோ அதுக்காக நாங்கள் வந்து இலவசமாக நிறைய அவேர்னஸ் கேம்ப்லாம் நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னீங்க. அந்த அவேர்னஸ் கேம்ப் ஆர்கனைசேஷன் அப்படின்றது எப்படி இருக்கும்? அது மட்டும் இல்லாமல் வாய் துர்நாத்தம் அப்படின்றது தான் பெரிய பிரச்சனை அப்படின்னீங்க. அது வராமல் இருக்கிறதுக்கு நாங்கள் என்ன பண்ணோம்? அது வந்த பிறகு நாங்கள் என்ன பண்ணோம்?
வாய் துர்நாற்றம் அப்படின்றது என்னென்னா, எதை சாப்பிட்டாலும் முதல்ல வாய் கொப்பளிக்கணும். சாப்பிட்டுட்டு கை மட்டும் கழுவிட்டு அது போடுறதுல ஒரு அர்த்தம் இல்லை. ஈவன் ஒரு டீ குடித்தா கூட விரலை வச்சு நல்லா பற்களை துலக்கிறது நல்ல விஷயம். வாய் துர்நாற்றம் மூணு காரணத்தால் வரலாம் மனுஷனுக்கு. ஒன்று, குடல் புண் அல்சர் இருக்கிறால வாய் துர்நாற்றம் வரலாம். ரெண்டு, சளி கோல்டு இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் வாய் துர்நாற்றம் வரலாம். நம்பர் த்ரீ, வாயில் இருக்க கிருமிகளால் வாய் துர்நாற்றம். எதனால வாய் துர்நாற்றம் வருதுன்ற முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதை தடுத்தால் தான் வாய் துர்நாற்றம் சரியாகும்னு சொல்லிட்டு. இப்போ பற்களில் கரைகள் இருக்குன்னா க்ளீன் பண்ணால் சரியாயிடும். கோல்டு இருக்குது அப்படின்னா இஎன்டி டாக்டர் ஒரு முறை பார்க்கலாம். குடல்னா ஒரு கேஸ்ட்ராலஜி டாக்டரை பார்த்தா சரி செய்யலாம். இதுதான் நிரந்தர தீர்வு. இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு.
இந்த இந்த பற்களோடைய நிறைய கனெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போது குடல் துர்நாற்றம்னால குடலோடைய புண்ணுனால துர்நாற்றம் அடிக்குது அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இந்த விஷயங்களுக்கு நாங்கள் எந்த டாக்டரை போய் அணுகணும்?
குடல் துர்நாற்றம் அதெல்லாம் அல்சர் பார்க்குறோன்னா கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட் மருத்துவரை பார்க்குறது சிறந்தது. ஒரு ஜென்ரல் டாக்டர் கேஸ்ட்ராலஜிஸ்ட் பார்க்குறாங்க, அந்தளவு ஸ்பெஷலாக போகணும்னு அவசியம் இல்லை. நார்மல் டாக்டரை பார்த்து ஒரு ஒப்பீனியன் வாங்கினாவே போதும். நேரத்துக்கு சாப்பிட்ணும். இப்போ இருக்க ஃபீல்டில் ஐடி ஃபீல்டில் சரியாக சாப்பிட மாட்டாங்க, டிஃபனை ஸ்கிப் ஸ்கிப் பண்ணுறாங்க, அதுவே ஒரு அல்சர் ஃபார்ம் ஆகி துர்நாற்றம் உண்டாக்கும். ஸோ என்னை பொறுத்தவரை ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டு வேலை வேலைக்கு சாப்பிட்டாவே
கரெக்டான உணவு உட்கொள்கிறது கரெக்டாக இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உணவு வந்து விஷமாயிருச்சு அப்படின்றாங்க. ஸோ எதை சாப்பிட்றது எதை சாப்பிடக்கூடாது அப்படின்றது வந்து தெரியல எங்களுக்கு. ஸோ நாங்கள் சந்திக்கிற எல்லா டாக்டர்ஸ்லையுமே நாங்கள் இந்த கேள்வி முன் வைக்கிறோம். அவங்க சில பல சாப்பாடுகள்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றி உங்களுடைய கருத்து, என்னென்ன சாப்பிட்லாம், நம்ம சாப்பிட்லாம், எது சாப்பிடவே கூடாது?
என்னென்ன சாப்பிட்லாம் அப்படின்னா ஸ்டிக்கி ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணுறது நல்லது. சாக்லேட்ஸு, இந்த மேகி, அது மாதிரி இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸ் இதெல்லாம் உடலுக்கும் ரொம்ப நோயை அதிகப்படுத்துறதில்ல. நம்ம அப்பா அம்மா காலத்துலாம் அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. அதனால தான் அவங்க நோய் இல்லாமல் எண்பது வயசு தொண்ணூறு வயசு வரையும் ஆரோக்கியமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்மளோட மேன்ஸ் லைஃப் வந்து இப்போ சிக்ஸ்டி இயர்ஸ்லேயே ஹார்ட் அட்டாக்கு, முப்பது வயசுலேயே கேன்சர் வந்திருக்காரு என்னன்னா அவங்களோட சாப்பாடு பழக்க வழக்கங்கள் தான். ஸோ ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் பழங்கள் காய்கறி கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புல இருக்க எல்லா விட்டமின்ஸ்லாம் கொஞ்சம் ஆரோக்கியமாக சேர்ந்து நோய் வரதை தடுக்கிறதுக்கான வழிமுறைகள் number one. Number two, regular exercise, walking. அதெல்லாம் அப்பா அம்மா காலத்துலலாம் விவசாயன்றது ஒரு வாக்கிங் மாதிரி இருந்துச்சு, அதனால் அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. வெயில், சூரிய ஒளி, ஆமாம், சூரிய ஒளி, விட்டமின் டி அவங்க ரேஸ் அவங்க மேலே படுது, அதுலேயே ஒரு ஆன்டிபயோட்டிக் மாதிரி இருந்தது.
சாப்பிட்ட சாப்பாடுக்கு வேலை செஞ்சாங்க.
இப்போ எங்கள் ஏசி ரூமில் போய் உட்காடுறோம், அதே காற்றை சுவாசிக்கிறோம், நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகுது, ஈஸியாக அவங்களுக்கு அட்டாக் ஆகிடுது. அதனால் நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு எக்ஸசைஸ் பண்ணாவே ஹெல்த்தியாக இருக்கும், நோய் நொடி எதுவுமே வராது. இதுதான் என்னோட பதில்.
ஸோ என்ன தான் நம்ம வந்து சின்ன வயசில் நம்ம டீச்சர் வந்து சொல்லிக் கொடுத்துருப்பாங்க, ஸோ இப்படி தான் நீங்கள் ப்ரஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலுமே எங்களுக்கு சந்தேகங்கள் அப்படின்றது வந்து நிறைய இருக்குது. டீச்சர்ஸ் கூட இப்போலாம் வந்து கடமைக்கு பாடம் சொல்லி கொடுக்குறவங்களாம் வந்துட்டாங்க. ஸோ எல்லாரையும் சொல்லலை, ஒரு சில பேர். ஸோ அந்த ஒரு டைமில் வந்து எப்படி பல் விளக்குனா கரெக்டாக இருக்கும், பிராண்ட்ஸ் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. சொல்கிறாங்க, நண்ப இந்தியாவின் நம்பர் ஒன் டூத் பேஸ்ட், இந்தியாவின் நம்பர் ஒன் ப்ரஷ் அப்படின்றாங்க. ஸோ எதை நாங்கள் பயன்படுத்துறது, எப்படி நாங்கள் பயன்படுத்துறது?
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரையும் டூத் பேஸ்ட் ப்ரஷ்ன்றது எதுவும் கிடையாது, வேப்பங்குச்சி தான், அதுதான் ஈருக்கு வலிமைன்னு சொல்லி யூஸ் பண்ணுவாங்க. பட் நாகரிக வாழ்க்கையில், நடைமுறை வாழ்க்கையில் சாத்தியமாக இருக்காது. அதில் பேஸ்ட்டு ப்ரஷ் தான் யூஸ் பண்ணுறாங்க. பேஸ்ட்ன்றது ஒரு பட்டாணி வேர்க்கடலை அளவுக்கு தான் யூஸ் பண்ணணும். அதுக்கு மேலே யூஸ் பண்ணோம் அப்படின்னா பற்களையே அது கெமிக்கலை அரிச்சுன்னு சொல்லிட்டு ஒரு தோர டைம் அப்படின்னா டூ மினிட்ஸ் தான் ப்ரஷிங் டைம் எடுத்துக்கணும். ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் ரொம்ப தேய்ச்சிங்க அப்படின்னா எனாமல் போய் அதுவே கூச்சத்தை உண்டாக்கிறேன்னு சொல்லிட்டு ப்ரஷிங் பண்ணும்போது சும்மா தேய்க்காமல் அது அப்புறமா வேர்டிங் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஜென்டிலாக மசாஜ் மாதிரி பின் பக்கம் ரொட்டேஷன் பண்ணணும். ஃப்ரண்ட்டில் டீத் பண்ணும்போது அப் அண்ட் டவுன் மேலேயும் கீழேயும் பண்ணணும். இரண்டு நிமிஷம் பண்ணாவே போதும். நீங்கள் எதை சாப்பிட்டாலும் வாய் கூப்பிட்டீங்கன்னா பற்கள் எதுவுமே அழுக்கு சேராது. ப்ரஷிங் பண்ணுறதுக்கான அவசியமே கம்மி தான் சொல்லிட்டு.
ஸோ இந்த பற்களை பற்றி நம்ம நிறைய பார்த்தோம், பற்களை பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம், எப்படி பல் விளக்கணும் அப்படின்லாம் நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் நம்ம நாட்டில் இப்போது நம்ம ரொம்பவும் அதிர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னா இதய நோய், ஹார்ட் அட்டாக் அப்படின்றது வந்து இப்போ பரவலாக வந்துக்கிட்டு இருக்குது. சின்ன குழந்தைக்கு கூட ஹார்ட் அட்டாக் அப்படின்றது வருது. ஸோ இது எப்படி வருது, இது வந்தால் நாங்கள் எப்படி தடுக்கணும், இமீடியட்டாக ஒரு ஒரு ஃபஸ்ட் எய்டாக வந்து நாங்கள் என்ன பண்ணணும் இதுக்காக?
சின்ன குழந்தைங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா கஞ்சனிட்டல், அப்பா அம்மா கூட உள்ள இருதயம் இவங்களுக்கு ஜீன்ஸ் வழியாக வரதால தான் சின்ன குழந்தைங்களுக்கு வருது. மற்றபடி ஹெரிடிட்ரி இல்லைன்னா சின்ன குழந்தைங்க வர வாய்ப்புகள் இல்லை. ஒரு மிடில் ஏஜ், ஒரு முப்பது வயசு முப்பது வயசுக்கு மேலே இருந்தால் இப்போதைக்கு வர சூழ்நிலைகள் அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா ப்ரெஷர், மென்டல் ப்ரெஷர் ஜாஸ்தி ஆயிடுச்சு, எக்ஸசைஸ் சரியாக பண்ணுறதில்ல, உட்காந்த இடத்துல டிவி பார்த்துட்டு காலைல எந்திரிச்சோமா, காலை கடனில் முடிச்சோமா, வேலைக்கு போனோமா, நைட் வந்தோமான்னு தான் இருக்காங்க தவிர உடற்பயிற்சி பண்ணுறது கிடையாது. அதனால தான் ஹார்ட் அட்டாக் மைண்டில் ப்ரெஷர் ஜாஸ்தியாகி இருதயத்தில் வச்சதுனால தான் அது ஹார்ட் அட்டாக்கை வெளிப்படுது. இன் இனிஷியலாக ஃபஸ்ட் எய்ட் பண்ணணும் அப்படின்னா விகாரஸ் காஃப், அதனால் அளவுக்கு மீறி நல்லா இருமலாம். அப்படி பண்ணிங்கன்னா அந்த உள்ள இருக்கிற பிளட் கிளாட் ஆகாமல் கொஞ்சம் இருதயம் ஃபார்ம் பிளாக் ஆகாமல் தடுக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே உடனடியாக மருத்துவர் இருக்காங்க அப்படின்னா எங்கள் ஃபேமிலி டாக்டர் தான் போவேன் அப்படி அடம் பிடிக்காமல் ஒரு ஒரு ஃபஸ்ட் எய்ட் மாதிரி பக்கத்தில் இருக்க கிளினிக்கில் ஒரு எமர்ஜென்சிக்கு பார்த்துட்டா நல்லதுன்னு சொல்லிட்டு
ஸோ எப்போ வந்து நம்ம வந்து சேஃபாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா தூரத்தில் போயிட்டு இவர் இதை பார்த்தா தான் சரி அப்படின்னு இல்லாமல் நம்ம வந்து பக்கத்தில் அவசர உதவியாக என்ன கிடைக்குதோ அதை நம்ம பண்ணிக்கணும் அப்படின்னீங்க.
பண்ணுறது நல்லதுன்னு சொல்லுவாங்க.
அண்ட் அது ஒரு நல்ல விஷயம். அதாவது சத்தமாக இருமுனீங்க அப்படின்னா ஹார்ட் அட்டாக் அப்படின்றது கொஞ்சம் குறையும் அப்படின்றீங்க. ஓகே டாக்டர், இப்போ ஹார்ட் அட்டாக் அப்படின்றது வந்து இருக்குது, எல்லாத்துக்கும் அது நல்லா தெரியும். இந்த ஹார்ட் அட்டாக் மூலியமாக மூச்சு பிரச்சனைகள் நிறைய வருது. ஸோ அது நாங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணுறது?
இருதயத்துக்கு போகிற ரத்த குழாயிலிருந்து போகிறது தான் லங்ஸ்க்கு நுரையீரலுக்கு போய் சேரும். இதயத்தில் அடைப்புகள் ஏற்பட்டால் நுரையீரல் போகிற ரத்த குழாயில் அடைப்பு ஏற்படும். அதனால தான் மூச்சு திணறல் ஏற்படுது சொல்கிறேன். ஸோ முதல்ல மூச்சு திணறல் ஏற்படுதுன்னாவே இனிஷியலாகவே நம்ம வெயிட் பண்ணி பார்க்காம ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது ஒரு நல்லது. ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டு எதனால் மூச்சு வாங்குதுன்றது பண்ணலாம். சில பேர்லாம் மூச்சு வாங்குதா அந்த நேரத்துக்கு ஊசி போட்டு சரிப்படுத்தலாம் அப்படின்ற ஒரு பேசிக் கான்செப்ட் தான் இருக்காங்க. மூச்சு இதனால் நார்மல் மனுஷனுக்கு வாங்காது, ஏன் மூச்சு திணறல் ஏற்படுதுன்ற கண்டுபிடிச்சி அதை சரிப்படுத்திட்டு இருந்தால் பின்னாடி ஒரு ஹார்ட் அட்டாக்கை முன்கூடியே தடுக்கிறதுக்கான ஒரு அறிகுறி மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்.
ஸோ ஹார்ட் அட்டாக்குக்கு முந்தின ஸ்டேஜ் வந்து ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸ் தான்,
மூச்சு ரெஸ்பிரேட்டரியும் ஒரு ஒரு ஒன் ஆஃப் the ரீசனாக இருக்கலாம், சிம்டம்ஸாக இருக்கலாம்.
சிம்டம்ஸ். என்னென்ன பிரச்சனைகள்லாம் வந்து சீக்கிரமாக பார்க்கணும், என்னென்ன பிரச்சனைகள்லாம் பரவாயில்ல இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னா அது என்னென்ன மாதிரியான பிரச்சனை?
சளி, இருமல், காய்ச்சல் அது மாதிரி போன்ற விஷயங்கள்லாம் பொறுமையாக கூட பார்த்துக்கலாம். கால் வீக்கம், யூரின் சரியாக போக மாட்டுது, மூச்சு திணறல் அதிகமாக இருக்குது, வயிறு உப்பசல் இருக்குது, மோஷன் சரியாக போக மாட்டுது, மலம் கட்டுது நாலு நாள் அஞ்சு நாள் சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உடனே மருத்துவரை பரிசோதிக்கிறது நல்ல விஷயம்னு சொல்லிட்டு.
ஸோ இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் எந்த மருத்துவம் கரெக்டாக இருக்கும், எந்த மருத்துவரை போய் பார்த்தா சரியாக இருக்கும்?
ஜென்ரல் டாக்டர் தான் சரியான மருத்துவர். சித்த மருத்துவம், ஹோமியோபதி மருத்துவம்லாம் இப்போ பார்க்குறேன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு ஒரு இனிஷியலாக டயபெட்டிக் ஒரு பேஷண்ட் இருக்குது, ஐநூறு இருக்குன்னா சித்த மருத்துவத்தில் அக்குபஞ்சரில் போய் சரிப்படுத்த முடியாது. அது கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அது கண்ட்ரோல் ஸ்டேட்லேயே மெயின்டைன் பண்ணுறதுக்கு வேணால் நம்ம அக்குபஞ்சர் சித்த யூஸ் பண்ணிக்கலாம். பட் இனிஷியலாக allopathy is the best for all.
Okay, இப்போது இந்த இந்த காலத்தில் பெண்களுக்கு பார்த்திங்கன்னா பல பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அந்த வகையில் பெண்களுக்கு வந்து வர்ற முக்கியமான பிரச்சனைகள் அப்படின்னா என்ன, அதுக்கான தீர்வுகள்?
ம் பெண்களுக்கு முக்கியமான பிரச்சனை என்னென்னா ரத்த சோகை, அனிமியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் பேசிக்காக அவங்களுக்கு. எதனால் அப்படின்னா அவங்க சரி சாப்பிட்றதுல உணவு போஷாக்கு இல்லை. தாய் உதாரணத்துக்கு மிடில் ஏஜ் எடுத்தீங்கன்னா அம்மா எடுத்துங்க, பா குழந்தைய பார்க்கணுன்றதுக்காக அவங்க சரியாக சாப்பிட்றது கிடையாது. ப்ரோட்டீன்ஸ் விட்டமின்ஸ்லாம் கம்மியாகுது. அவங்களுக்கு மாதவிலக்கு பீரியட்ஸ் டைம் வரும், அந்த மென்ஸ்ட்ரல் சைக்கிள் வரும். அந்த டைமில் அவங்களுக்கு ப்ளீடிங் அதிகமாக இருக்கிறதால பிளட் லீக் லாஸ் ஆகிறதால அவங்க அனிமியா வர்றதுக்கான காரணம் இருக்குது. ஸோ அவங்க பேரிச்சம்பழம், இந்த பொமோகிரானேட், மாதுளம்பழம் அதெல்லாம் கொஞ்சம் உடம்புக்கு எடுத்துக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கலாம். ஸோ அனிமியாலேருந்து தப்பிக்கலாம்.
ஸோ அதுதான் விஷயம். கண்டிப்பாக அவங்க வந்து அதை எடுத்துக்கணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற காலத்தில் குழந்தைகள் அப்படின்றது வந்து குழந்தைகளுக்கும் வந்து நிறைய வியாதிகள் வருது. ஸோ குழந்தைகளை வந்து நம்ம எப்படி அதிலேருந்து தற்காத்து கொள்வது?
குழந்தைக்கு ஒரு நோய் வருது, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா குழந்தைங்களோட இம்யூனிட்டி பவர் கம்மின்றதால தான் ஈஸியாக அதுங்களுக்கு குழந்தைங்களுக்கு அட்டாக் ஆகுது. ஸோ இம்யூனிட்டி பவரை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா போ போதுமான போஷாக்கு ப்ரோட்டீன்ஸ் விட்டமின்ஸ்லாம் நம்ம டயட்டில் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறது தான். இல்லை இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆறு மாதம் குழந்தை இருக்குது, இட்லி சுடுறீங்க அப்படின்னா அதில் ஒரு கேரட் வச்சுக்கலாம் சுடும் போதே மாவில், அது மாதிரி இருந்து நம்ம சாப்பிட்றா கொஞ்சம் நல்லதுன்னு சொல்லிட்டோம். எது சொன்னால் ஹைஜீனிக்காக இருக்கிறதுக்கான பாப்பா குழந்தைங்களாம் எது இருந்தாலும் வாயில் வச்சுருவாங்க, ஸ்பூனு எது இருக்கலாம். ஸோ அவங்க ஸ்டெரிலியம் யூஸ் பண்ணி கையை சுத்தம் வச்சுட்டே இருந்து எதுவும் தொடாமல் இருந்தாங்கன்னா கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் ஆகாமல் பார்த்துக்கலாம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த ஊர் சைட்லேயும் சரி எங்கேனாலுமே இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. குழந்தைய பார்த்த உடனே எல்லாரும் தூக்கி முத்தம் கொடுக்குறது, இது வந்து சரியா தப்பா?
இது தவறான ஒரு விஷயம் தான். ஏன் அப்படின்னா நம்ம ஹாஸ்பிட்டலில் நிறைய கேசஸ்லாம் வந்திருக்கு. இந்த பேஷண்ட் ஃபஸ்ட்டு பர்த்டே கொண்டாடணும் சார், மறுநாள் ஜுரம் வந்துருச்சு அப்படின்னாங்க. ஃபஸ்ட் பர்த்டே கொண்டாடுறாங்க அப்படின்னா க முத்தங்களை வந்து கொடுக்க தான் செய்வாங்க ஆயிரம் பேர்னு சொல்லிட்டு. ஸோ அதனால இன்ஃபெக்ஷன் ஸ்ப்ரெட் ஆகுது, இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்கிறதால ஈஸியாக ஜுரம் வந்துடுது, சளி வருது, அட்டாக் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பர்த்டேஸு அதெல்லாம் ஃபங்க்ஷன்ஸ்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது, நல்ல விஷயம்னு சொல்லிட்டு.
ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்குற உணவு உணவு வகைகள் என்னெல்லாம் நம்ம கொடுக்கவே கூடாது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கேக் அப்படின்றாங்களா, கேக்கில் மேலே வர்ற கலர்ஸ் அது வந்து கேன்சர் காசிங் ஏஜென்ட் அப்படின்றாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பொருட்கள் இருக்குது. இப்போ தடை செய்யப்பட்ட நிறைய சாக்லேட்ஸும் பொருள்களையும் நம்ம இந்தியாவில் வந்து விற்றுட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அதில் வந்து நாங்கள் எடுக்க தவிர்க்க வேண்டிய பொருள்கள் என்னென்ன?
இருக்குன்னு பொருள்லாம் ஒரு ஃபைவ் இயர்ஸ் வரையும் ஒரு குழந்தைங்களுக்கு குர்குரே, லேஸ் அந்த பாக்கெட் ஐட்டம்லாம் கொடுக்காம இருக்கிறது நல்லது. அதெல்லாம் டிவிலேயே அவேர்னஸ் போட்டிருக்காங்க, குடல் புண்ணாகுது, குறை எரியிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்டிக்கி ஃபுட்ஸு, குர்குரே, லேஸ்லாம் அவாய்ட் பண்ணணும். நான்வெஜ்ஜஸ் என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிட்டா போதும் பாப்பாங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும் கண்டிப்பாக, குடல் வளர்ச்சிகள் அந்த அளவுக்கு இருக்காது. அதனால் அரை வயிற்றுக்கான சாப்பாடு, அதிகமான தண்ணி கொஞ்சம் குடித்தா நல்லதுன்னு சொல்லிட்டு. ஃப்ரூட்ஸும் பாப்பாக்கெல்லாம் சின்ன வயசுலேருந்து அதிகமாக எடுத்திங்கன்னா அவங்க க்ரோயிங் பீரியடில் எல்லா ஆர்கன்ஸும் நல்லபடியாக வளரும் உங்களுக்கு. அதனால் avoid avoid non veggies, increase the vegetables அப்படின்னு சொல்ல வரேன்னு சொல்லிட்டு. சில குழந்தைங்களாம் சொல்கிறாங்க என் பாப்பா சிக்கன் இல்லாமல் இருக்கவே இருக்காது, ஏன்னா அவங்களோட வளர்த்த விதம் அது மாதிரி. சிக்கன் இல்லாமல் இருக்காதுன்னா அப்பா அம்மா அது சிக்கனே இல்லையே அப்போல்லாம் வளர்ந்துருக்காங்களே சொல்லிட்டு. ஸோ அவங்களோட இது பண்ணுற முறை தான் அந்த தான் அப்பா அம்மா வளர்க்குற முறையில் தான் இருக்குது எல்லாமே.
அவங்கள அவங்களோட அந்த அணுகுமுறை தான். ஓகே டாக்டர், முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் அப்படின்னா என்ன? அது பெறுறதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும்?
முதலமைச்சர் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம்ன்றது ஒரு ப்ரைவேட் இன்சூரன்ஸ் மாதிரி இல்லாமல் இலவசமாக கவர்மெண்ட்லேயே ஒரு காப்பீடு திட்டம். லிஸ்ட் ஆஃப் சர்ஜரிஸ் ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு சர்ஜரிஸ் வந்து கவர்மெண்ட்லேயே பண்ணுறதுக்கு பதிலாக ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையே கவர்மெண்ட் சலுகையில் இலவசமாக பண்ணிக்கலாம். அது ஒரு மனுஷனுக்கு ஏழைங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா ரேஷன் கார்டு ஜெராக்ஸும் வருமான வரி சான்றிதழ் இருந்தாவே அந்த கார்டு இருக்கிறதுக்கான இது பண்ணலாம். தமிழ்நாடு குடிமகன்றதால தான் ரேஷன் கார்டு கிடைக்கும். அதனால் தமிழ்நாடு பீப்புள்ஸ் மட்டும் தான் இதில் பெனிஃபிட்டாக இருக்க முடியும். ஆண்டு வருமானம் எழுபத்தி ரெண்டாயிரத்துக்குள்ளே இருக்கணும். அது இருந்தால் தான் முதலமைச்சர் காப்பீடுக்கான இது கிடைக்கும்.
டாக்டர், நீங்கள் சொன்னீங்க அதாவது வருமான வருமான வரி சான்றிதழ், அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கார்டு, இந்த ரெண்டும் இருந்தால் நமக்கு அந்த கார்டு அப்படின்றது கிடைக்கும் அப்படின்னீங்க. அந்த கார்டு கிடைக்க, அதாவது அந்த டைமில் அவங்க இல்லை, அவைலபிளாக இல்லை, அந்த டைமில் அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த கார்டு இப்போது அவங்களுக்கு திரும்ப கிடைக்குமா? அதுக்கான வழி என்ன?
மருத்துவ காப்பீடு திட்ட கார்டு ஏற்கனவே அவங்க பதிவு பண்ணி எடுத்திருந்தாங்க, இப்போ தொலைச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களோட பேர் எல்லாமே மருத்துவ காப்பீடு திட்டத்தோட இதில் ப்ரொஃபைலில் இருக்கும். நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு உங்கள் ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் கொடுத்தாவே போதும், அந்த நம்பர் போட்டாவே உங்களை ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ப்ரொஃபைல் ஃபுல்லாக கார்டு தேவையில்லை அப்படின்னா.
ஸோ கார்டு தேவையில்லை.
இல்லை என்ன இது வரைக்கும் நாங்கள் மருத்துவ முகாம்லேயே நாங்கள் கார்டு எடுத்ததில்லை, முதல் முறையாக சிகிச்சை பெறதுக்காக நாங்கள் வேணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ரேஷன் கார்டு ஜெராக்ஸும் உங்களோட வருமான வரி எடுத்துகிட்டு போயிட்டு உங்களோட கலெக்டர் ஆஃபீஸில் போய் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க பதிவு பண்ணி உடனே அஞ்சு நிமிஷத்துலேயே உங்களுக்கு நம்பர் கொடுத்துருவாங்க. அந்த நம்பர் வச்சு கார்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த நம்பரை யூஸ் பண்ணியே நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டலில் காப்பீடு திட்டம் இருக்கோ ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் அங்கே போய் நீங்கள் வைத்தியம் பண்ணிக்கலாம் சொல்லிட்டு.
ஸோ இதில் வந்து அரசு மருத்துவமனை, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் அப்படின்லாம் கிடையாது. இந்த கார்டு இருந்தால் எந்த மருத்துவமனையில் வேணால் நம்ம சிகிச்சை பார்த்து.
ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் காப்பீடு திட்டம் அப்படின்றதுக்கான எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா சில ஹாஸ்பிட்டல் மட்டும் தான் வாங்கியிருக்காங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் மட்டும் தான் இது செல்லுபடி ஆகும்னு சொல்லி.
ஸோ
உதாரணத்துக்கு அப்போலோ, பில்ரோத் இந்த மாதிரி சில ஹாஸ்பிட்டல்கள் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்லே கூட கவர்மெண்ட் ஸ்கீமில் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஸோ எந்தெந்த நோய்களுக்கெல்லாம் எந்தெந்த முறையில் சிகிச்சை கிடைக்கும், அதுக்கு நாங்கள் வந்து எவ்வளோ பே பண்ணோம்? ஹார்ட் அட்டாக்காக இருக்கட்டும், இல்லை கிட்னி ஸ்டோன் ப்ராப்ளமாக இருக்கட்டும், இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்துட்டு எவ்வளோ அவங்க கேட்பாங்க?
மருத்துவ காப்பீடு திட்டம்ன்றது முழுக்க முழுக்க இலவசமாக பண்ணுறதுக்கான ஒரு விஷயந்தான். காசு வாங்குறதோ காசு கொடுக்குறதோ குற்றம் அப்படின்றது தான் இதோட இதோட மோட்டோவே சொல்லிட்டு. ஸோ உதாரணத்துக்கு என்னென்ன நோய் கவர் ஆகும் அப்படின்னா ஒரு மனுஷனுக்கு சாதாரணமாக இருந்த அப்பண்டிக்ஸ், பித்தப்பை கல், சிறுநீரக கல், எரினியா குடல் இருக்குன்னுவாங்க, ஸ்ட்ரோக்கு, இருதய நோய், இது எல்லாத்துக்குமே காப்பீடு திட்டத்தில் இலவசமாகவே நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறீங்க, உங்களுக்கு நோய் வருமா வராதா அப்படி டவுட்டுக்கு அந்தந்த ஹாஸ்பிட்டலில் மருத்துவ காப்பீடு திட்டத்துக்குன்னு ஒரு நபர் உட்காந்துருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் நீங்கள் கேட்கலாம், இந்த நோய் எங்களுக்கு இருக்குது, இந்த நோய் காப்பீட்டில் வருமா அப்படின்னு கேட்டால் அவங்க எல்லா லிஸ்ட்டும் உங்களுக்கு சொல்லிவிடுவாங்கன்னு சொல்லிட்டு. ரெண்டாயிரத்தி ஐநூறு சர்ஜரிஸ் இதில் கவர் ஆகுது. அதனால் மேக்ஸிமம் எல்லாமே உங்களுக்கு இதில் வந்துடும்.
எல்லா பிரச்சனைக்கும் ஒரு இந்த காப்பீட்டு திட்டம் இருந்துமே நிறைய ஆஸ்பத்திரியிலையும் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக காசு வாங்குறாங்க. ஸோ அவங்க கிட்ட இருக்கிற ஃபெசிலிட்டிஸ்க்காகவும் மேபி இது வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் இல்லாமல் இருக்கலாம், பட் ஆனால் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸில் நடக்குது. ஸோ இந்தந்த விஷயத்துக்காக இவ்வளோ இவ்வளோ காசு, நீங்கள் காப்பீட்டு திட்டத்தில் இருந்தாலுமே உங்களுக்கு நாங்கள் வந்து இவ்வளோ ஃபெசிலிட்டி எக்ஸ்ட்ராவாக பண்ணி கொடுக்குறோம், அதுக்கு நீங்கள் காசு கொடுக்கணும் அப்படின்றாங்க. இது வந்து சரியாக தப்பாக, எங்கே நடக்குது, எந்த மாதிரிலாம் நடக்குது இந்த விஷயங்கள்?
காப்பீடு திட்டத்தை பொறுத்தவரையும் ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா அப்படின்னு கவர்மெண்ட்லேயே கார்டில் வச்சுருக்காங்க. ஸோ நாலு வருஷத்துக்கு ஒரு கார்டு செல்லுபடி ஆகும். நாலு லட்ச ரூபா ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா தான் உங்களால் யூஸ் பண்ண முடியும். இப்போ பெரிய சிகிச்சை, அதாவது இருதய சிகிச்சை அப்படின்னா அந்த சர்ஜரி பண்ணுறதுக்கு ஒன்றரை லட்ச ரூபா காஸ்ட் ஆகும். அந்த இது வந்து எல்லா ஹாஸ்பிட்டலையும் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலையும் ரூல் தான் சொல்லிட்டு. ஸோ ஒன்றரை லட்ச ரூபா நம்ம கவர்மெண்ட் ஸ்கீமில் கிடையாது. ஸோ ஒரு லட்ச ரூபா தான் அதில் க்ளைம் பண்ண முடியும். அது போக மீதி எவ்வளோ செலவாகுதோ நம்ம கையிலேருந்து அது கொடுத்து தான் ஆகணும். ஒரு இப்போ பித்தப்பைக்கல் அப்படின்னா பதினாறாயிரம் ரூபா தான் கவர்மெண்ட்டில் கொடுப்பாங்க. அது ஒரு ஒரு நோய்க்கு நோயை பொறுத்து ஒரு ஒரு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
நோயை பொறுத்து.
இந்த நோய்க்கு இவ்வளோ அமௌண்ட்டுன்னு ஃபிக்ஸ் ஆகிருக்கும், அந்த அமௌண்ட் தான் கொடுக்கணும். லிமிட்டேஷன் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே போனால் மட்டும்தான் என் கையிலேருந்து காசு தரணுமே தவிர ஒரு லட்ச ரூபாய்க்குள்ளே நீங்கள் என்ன சர்ஜரி வந்தாலும் என் கையில் காசு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. எல்லாமே காப்பீட்டுலே ஃப்ரீயாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேலே போகிற நோய்கள் என்னென்ன
இருதய நோய், லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன், கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறது, இதெல்லாமே ஸ்டெம் செல்ஸ் ரீபிளான்டேஷன், இதெல்லாமே ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் பண்ண முடியும்னு சொல்லிட்டு.
டாக்டர்? நீங்கள் சொல்லும் போது சொன்னீங்க நாலு வருஷத்துக்கு இந்த கார்டுன்றது வந்து வேலிடிட்டி, அதோடைய இது வந்து அது வரைக்கும் தான் அப்படின்னு சொன்னீங்க. நாலு வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் என்ன டாக்டர் பண்ணுறது? ஸோ அதுக்கு வேறு எதுவும் பிளான்ஸ் இருக்கா?
நாலு வருஷத்துக்கு தான் இன்சூரன்ஸ்காரங்க எடுத்திருக்காங்க. நாலு வருஷம் கழிச்சு அது ஆட்டோமேட்டிக் ரெனியூவல். நீங்கள் புதுசாக கார்டு எடுக்கணும்னு அவசியம் கிடையாது, அது ஆட்டோமேட்டிக் அப்டேட் ஆகிடும்.
அதுவே அப்டேட் ஆயிரும்.
அப்படி அப்டேட் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ ஒரு கார்டுக்கு வந்து நாலு வருஷம்.
ஒரு கார்டு எடுத்துட்டாங்க அப்படின்னா ஃபோர் இயர்ஸ் கழிச்சு அடுத்த டிபி எடுக்கல அப்படின்னா ஆட்டோமேட்டிக் ரெனியூவல் ஆகிடும். வேறு டிபி இன்சூரன்ஸ்காரங்க எடுக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் திரும்ப ஃபோட்டோ எடுத்து இன்னொரு முறை கார்டு வாங்குற மாதிரி இருக்கும். அது கவர்மெண்ட்டில் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா, இல்லைன்னா நீங்கள் அதுக்கான அவசியம் இல்லை, இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சா போன முறை நாலு வருஷம் கார்டு இருந்தது, இந்த முறை யாரும் எடுக்கல, அது ஆட்டோமேட்டிக் ரெனியூவல் ஆகிடுச்சு. அடுத்த நாலு வருஷம் எட்டு வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரே கார்டு தான்.
ஸோ இந்த அப்டேட் இந்த அப்டேட்டுன்றது வந்து எப்படி நாங்கள் தெரிஞ்சுக்கிறது? எங்களுக்கு எதுவும் அப்டேட் வருமா? இல்லை இல்லை கவர்மெண்ட்டே சொல்லுவாங்களா? இல்லை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
உங்கள் காப்பீடு திட்டத்தில் உங்களுக்கு அமௌண்ட் இருக்கா இல்லையா அப்படின்னு சந்தேகம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது கார்டுக்கு பின்னாடி ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். இது மாதிரி ரினியூவல் ஆகிடுச்சா, இல்லை உங்களுக்கு எவ்வளோ பேலன்ஸ் அதில் இருக்குது, எப்போனாலும் அது கேட்குற பதில் சொல்ல இருக்காங்க. அப்படி இல்லை ஃபோன் பேச முடியாது, நாங்கள் பார்க்கணும் நீங்களே நினச்சிங்கன்னா website W W W dot C M C H I S T N dot com மருத்துவ காப்பீடு திட்டம் அப்படின்னு போட்டாவே உங்களோட ரேஷன் கார்டு நம்பரை என்ட்ரி பண்ணாவே உங்கள் அமௌண்ட் எவ்வளோ இருக்குது, நீங்கள் என்ன ஹாஸ்பிட்டல் வைத்தியம் பார்த்துருக்கீங்க, எல்லா லிஸ்ட்டும் அதிலே.
ஸோ கண்டிப்பாக அந்த செக்கப் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தெரியும், அப்டேட் இருக்கும். இந்த மருத்துவ காப்பீட்டு திட்டம் அப்படின்றது எந்தெந்த ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் செல்லுபடியாகும்? எந்தெந்த இடத்துலலாம் நாங்கள் வந்துட்டு இப்போ நாங்கள் போய் யாராவது ஒருத்தர் சொல்லிடுவாங்க, ஸோ இந்த ஹாஸ்பிட்டல் போங்க, இதில் வந்து செயல்படுத்தலாம் நீங்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள் வரோம் அப்படின்னா கடைசி நேரத்தில் அப்படி இல்லை, அதெல்லாம் இங்கே செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொன்னாங்கன்னா நாங்கள் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ எந்தெந்த ஆஸ்பத்திரியிலலாம் அது செல்லுபடி ஆகும்?
எந்தெந்த ஹாஸ்பிட்டலில் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் காப்பீடு திட்டம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா அந்தந்த ஹாஸ்பிட்டலில் வெளியில் விளம்பர பலகை வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக மருத்துவ காப்பீடு திட்டம் எங்கிட்ட இருக்குன்னு வைக்கணுன்றது விளம்பர ரூல். அதே மாதிரி அந்த காப்பீடு திட்டத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு நபர் அவங்க உள்ளே வேலை செய்வாங்க. ஸோ நீங்கள் எப்போவுமே அங்கே ஹாஸ்பிட்டலில் போனோன்னே காப்பீடு இருக்கான்னு ரிசப்ஷனில் கேட்டாவே அங்கே இருக்கா இல்லையான்ற பதில் உங்களுக்கு கிடச்சிரும். இல்லை சார் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போய் கேட்கல, வீட்டிலேருந்து நாங்கள் பார்க்கணும் எந்தெந்த ஹாஸ்பிட்டலில் லிஸ்ட் இருக்குன்னு இப்போ தெரிஞ்சுக்கணுன்னா காப்பீடு திட்ட வெப்சைட்டில் போனாவே என்னென்ன ஹாஸ்பிட்டல் லிஸ்ட் இருக்குன்றத ஏ டு செட் எல்லா ஹாஸ்பிட்டல் லிஸ்ட்டும் இருக்கும். என்ட்ரி தட்டினாவே அதில் தெரிஞ்சுக்கலாம் எந்த ஹாஸ்பிட்டலில் காப்பீடு திட்ட பெனிஃபிஷரி இருக்காங்க அப்படின்னு சொல்லி.
ஸோ இந்த நெட்டில் பார்க்குறது, நெட்டில் அப்டேட் பண்ணுறது எல்லாமே வந்து நம்மளை மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஓகே, தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க. இன்னும் நம்ம மாநிலத்திலே கூட பார்த்திங்கன்னா கரண்ட்டு கூட போய் சேராத ம ஊர்கள்லாம் நிறையவே இருக்குது. ஸோ அவங்களுக்கெல்லாம் அது எப்படி போய் சேரும்? அவங்களுக்கு வந்துட்டு நம்ம என்ன பண்ணலாம்?
சொல்ல வாஸ்தவம் தான். இப்போ கரண்ட்டு போய் போகாத ஊருக்கெல்லாம் அவங்க வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே பார்த்துருவாங்க. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போகணுன்ற அவசியமே கிடையாது. ஆனால் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கண்டிப்பாக காப்பீடு திட்டம் அங்கே இருக்கும், அங்கே பார்த்துக்கலாம். இல்லைனா டோல் ஃப்ரீ நம்பர் இருக்குது, அதில் ஃபோன் பண்ணி, செல்ஃபோன் இல்லாமல் யாரும் கிடையாது இப்போதைக்கு. இல்லை டோல் ஃப்ரீ நம்பரில் ஃபோன் பண்ணியே கேட்கலாம், இது மாதிரி எந்தெந்த ஹாஸ்பிட்டலில் காப்பீடு இருக்குன்னா அதுவே சொல்லிவிடுவாங்க, அவங்களே சொல்லிடுவாங்க.
மருத்துவ திட்ட கார்டு, இந்த கார்டு இல்லாமல் சர்ஜரி பண்ணுவாங்களா? பண்ண முடியுமா? இப்போ வந்து ஒருத்தருக்கு நான் அடிபட்டுருச்சு, மருத்துவம் பார்க்குறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க, அவங்கக்கிட்ட காசு இல்லை. ஆனால் அந்த கார்டு வச்சுருக்க உண்டான எல்லா தகுதியும் அவங்களுக்கு இருக்குது, எலிஜிபிலிட்டி இருக்குது. பட் ஆனால் அவங்கக்கிட்ட வந்து கார்டு இல்லை. அப்படிங்கும்போது அவங்களால சர் சர்ஜரி பண்ணிக்க முடியுமா?
மருத்துவ காப்பீடு திட்டம் என்ரோல்மெண்ட் பண்ணாமல் சிகிச்சை பெற கண்டிப்பாக முடியாது. இப்போ ஒரு பேஷண்ட்டுக்கு வராங்க, அப்பண்டிக்ஸ்னு வலிச்சிட்டு இருக்காங்க, துடிச்சிட்டு இருக்காங்க, உங்களோட கார்டு இருக்குது, அப்ரூவல் வாங்கினா தான் ஆப்ரேஷன் பண்ணணுன்னு ரூல்ஸ் இருக்குது. அப்ரூவல் வாங்காமல் ஆப்ரேஷனே ஹாஸ்பிட்டலில் பண்ண மாட்டாங்க. எமர்ஜென்சி ப்ரொசீஜர்ன்றதால எமர்ஜென்சி நம்பர் வாங்கிட்டு நம்ம உடனே ஆப்ரேஷன் ஆரம்பிச்சிடலாம். பட்டு என்ரோல்மெண்ட் பண்ணாமல் கார்டே வாங்காமல் ஆப்ரேஷன்ஸ் பண்ண முடியாது. இன்கேஸ் இன்றைக்கி நைட் வந்து அட்மிட் பண்ணிட்டாங்க, நோயாளிக்கு சிகிச்சை வேணும் அப்படின்னா நாளைக்கு காலையிலே எலிஜிபிலிட்டி இருக்குன்னா காலையிலே போய் கலெக்டர் ஆஃபீஸில் போய் நம்பர் வாங்கிட்டு மறுநாளே பண்ணிக்கிட்டோம் ட்ரீட்மெண்ட்டு. ஒரு நாள் ட்ரீட்மெண்ட்னா ஹாஸ்பிட்டல் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, அதெல்லாம் எலிஜிபிள் இருக்குது, பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு.
டாக்டர், இப்போ என்கிட்ட வந்து காப்பீட்டு திட்ட கார்டு நான் எடுத்துட்டேன். அவசரத்துக்கு அந்த ஒரு ஒரு ஹார்ட் அட்டாக்னே வச்சுக்குவோம். ஹார்ட் அட்டாக் வரும் வர்ற அந்த டைமில் வந்து தேட முடியல என்னால் சீக்கிரம். ஸோ நான் வந்து ஆனால் மருத்துவம் பார்த்தே ஆகணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன் வந்து என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு இருக்கும். அதனால் சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம்னு நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு போவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு தருணத்தில் நாங்கள் கார்டு எடுத்துட்டோம், பட் ஆனால் கார்டு எடுத்துகிட்டு வரல அப்படின்னா நாங்கள் எப்படி மருத்துவம் பார்க்குறது அந்த டைமில்?
இந்த மாதிரி எமர்ஜென்சி டைமில் மருத்துவ காப்பீடு கார்டு இருக்கணுன்ற அவசியமே இல்லை, கார்டு தேடணும்னு அவசியம் இல்லை. உங்களோட வீட்டில் இருக்க ரேஷன் கார்டு இருந்தாவே போதும். அதுக்கு நம்பர் தட்டினாவே உங்களோட ஹிஸ்ட்ரி, உங்களோட ரேஷன் கார்டு நீங்கள் காப்பீடுல பதிவு பண்ணது எல்லாமே அதில் வந்துடும். அதை வச்சு நம்ம வைத்தியம் பண்ணிக்கலாம். கார்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை, ரேஷன் கார்டு வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த நம்பர் இருந்தால் கூட போதும். ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் வச்சுக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. ரேஷன் கார்டில் இருக்க அந்த மேலே அந்த ஜீரோ ஒன் பார் ஜி அப்படின்னு ஒரு நம்பர் வரும், அந்த நம்பர் சொன்னாவே போதும். அதை வச்சு நம்ம
ஸோ ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் இருந்தால் கூட போதும். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப நன்றி டாக்டர், இவ்வளோ நேரம் எங்கள் கூட இருந்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. அதாவது சென்னை டிஸ்ட்ரிக்டை பொறுத்த வரைக்கும் காப்பீட்டு திட்டம் அப்படின்ற ஒரு பொறுப்பில் முக்கியமான ரெண்டு பேரில் நீங்களும் ஒருத்தராக இருக்கிறீங்க. பெரிய லெவலில் இருக்கிறீங்க. கண்டிப்பாக இதுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள். எங்கள் நிகழ்ச்சிக்கு வந்து எங்களிடையே நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி டாக்டர். இந்த வாரம் மனிதனும் மருத்துவம் நிகழ்ச்சியில் டாக்டர் அமுதன் நம்ம கூட நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. மீண்டும் அடுத்த வாரம் மற்றொரு மருத்துவத்துறையை சார்ந்த மருத்துவரோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஷா.